அன்பர்களே வணக்கம். நாம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது வீடுகள்ல, கடைகள்ல, வியாபார ஸ்தலங்கள், வீட்டுக்கு வெளியேயோ கடைகளுக்கு வெளியேயோ ஒரு மஞ்சள் கலர் துணி அல்ல சிகப்பு கலர் துணியில ஒரு தேங்காய் வந்து பெரிய தேங்காய் வந்து தொங்க விட்டுருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதாவது கடைகள்ல உள்ள தீய சக்திகள், வீடுகளில் உள்ள தீய சக்திகளையும் திருஷ்டி தோஷங்களையும் நீக்கிறதுக்கு தான் இந்த தேங்காயை வந்து மந்திரிச்சு தொங்க விடுவாங்க. இதை மந்திரிச்சு தொங்க விட்டதிலிருந்து இந்த தீய சக்திகள், திருஷ்டி தோஷங்கள்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு செல்வ வளமும் ஒரு ஆரோக்கியமான வாழ்வும் அங்க நல்லா இருக்கும். வியாபார விருத்தி ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த தேங்காயை வந்து மந்திரிச்சு தொங்க விடுறது. அதை எப்படி மந்திரிக்கணும், என்ன மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அமாவாசை அல்ல பௌர்ணமி நாளையில இந்த பூஜையை நீங்க பண்ணலாம். தேங்காய் வந்து எப்படிப்பட்ட தேங்காய்னு சொன்னா பச்சை தேங்காவா இருக்கணும், காஞ்சுதான் இருக்கக்கூடாது. பச்சை தேங்காய். பச்சை தேங்காய்னு சொன்னா இளநீர் இல்ல, நல்ல விளைஞ்ச தேங்காவா இருக்கணும். பச்சை தேங்காய் முழு தேங்காயை எடுத்துட்டு வரணும், உரிக்க கூடாது. அதை என்ன பண்ணணும்னு சொன்னா அதை எடுத்துட்டு வந்து அதுல ஃபுல்லா மஞ்சள் தடவணும். அந்த தேங்காய் ஃபுல்லா மேல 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 ஒரு ஆளி இருக்கும், அதை எடுத்துக்குங்க. அதை எடுத்துக்கிட்டு ஃபுல்லா அந்த தேங்காய் ஃபுல்லா மஞ்சள் பூசி அதுக்கு மேல கொஞ்சம் உலர வைங்க. உலர வச்ச பிறகு நீங்க குங்குமத்தால ஒரு பக்கத்துல சொஸ்திக் வரையணும். பிள்ளையார் கையில இருக்கும் இல்லையா சொஸ்திக், ஒரு கை ஒரு பக்கத்துல சொஸ்திக் வரையணும். அதுக்கு ஆப்போசிட் சைடு இன்னொரு பக்கத்துல ஓம் அப்படின்னு எழுதுங்க. இது ரெண்டும் தான் எழுத வேண்டியது. எழுதிக்கிட்டு நீங்க ஒரு சின்ன படையல் போட்டு உங்க பூஜை ரூம்லயே வைங்க. உங்க பூஜை ரூம்ல வச்சு அதுக்கு நீ ஒரு சின்ன படையல் போடுங்க. வாழையில விரிச்சு வெத்தலை பாக்கு பழம் பத்தி சூடம் அவல் பொறி கடலை இவ்வளவும் வச்சு நீங்க வந்து உங்க குலதெய்வத்தோட மந்திரம் இல்லைன்னா உங்க உபாசனை ஏதாவது ஒரு தெய்வங்கள் உபாசனை பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அதோட மந்திரத்தை ஒரு 108 தடவை சொல்லுங்க. அந்த தேங்காவை பார்த்து சொல்லலாம். அதுக்கு பிறகு நான் இப்போ ஒரு மந்திரம் சொல்றேன். ஓம் சிதம்பரனே முக்கண்ணனே முகுந்தநாதா ஊரேதான் சோலை புரிநூலா பூபா உத்தமரே சடை நிறைந்த மொட்டை மன்னா பேரேதான் திருஷ்டிக்கு முதன்மை மைந்தா பேரான சிரசு உடைய முகம் கொண்டோனே வா வா வா. கோபுரத்து ராசருக்கு உகந்த சீசா கண்டாலும் வீடு கார் கார் தேவநாதர் காசினியில் விருட்சமென்ற சோலை மாரியன் தொண்டு மிக செய்து மல்லோ கால் நீர் கொண்டோன் தேராமல் சிரசதனில் லாபமீவோன் பண்டிதர்கள் சித்தர் முனிநாதர் தாமும் பாரினிலே தாத்பரியம் பகழுவாரே.
இந்த மந்திரத்தை ஒரு 1008 தடவை சொல்லணும். இந்த மந்திரத்தை ஒரு 1008 தடவை சொல்லிக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணணும், ஒரு சிகப்பு துணி அல்லனா மஞ்சள் கலர் துணி, மஞ்சள் நிற துணியில அதை கட்டி வீட்டு வாசல்ல வெளியேயோ அல்லனா கடை வாசல்ல வெளிப்பக்கத்துல, வீட்டு வாசல்ல வெளிப்பக்கத்துல நீங்க வந்து தொங்க விட்டா உங்களுக்கு கண் திருஷ்டி, தீய சக்திகளோட பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. அது இல்லாம வியாபாரங்கள் நல்லா இருக்கும். வீடுகள்ல உள்ள தீய சக்திகளோட ஒரு சில அலைச்சல் இருக்கும், உள்ள ஒரு மாதிரி கருப்பு கருப்பு நிற உருவங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி உருவங்கள்லாம் உங்களுக்கு தென்படாது. பயம் இருக்கும், அடிக்கடி தூக்கத்துல பயந்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பயம்லாம் அதுக்கு பிறகு வராது. அடுத்தது உரிச்ச தேங்காவை வச்சு என்ன பண்ணலாம்னு சொன்னா, உரிச்ச தேங்காவை இந்த மந்திரத்தை சொல்லணும். உரிச்ச தேங்காயில மஞ்சள் பூசி அதுல சொஸ்திக் போட்டுட்டு ஒரு பக்கத்துல ஓம் எழுதிட்டு உரிச்ச தேங்காய்க்கு ஒரு 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு என்ன பண்ணணும்னு சொன்னா, யாருக்கு பிரச்சனை வீட்டுல, யாருக்கு ஒரு ஆளுக்கு வந்து நோய் நொடிகள்னு இருக்காங்க, ஏகப்பட்ட திருஷ்டி தோஷங்கள் இருக்கு. அப்ப அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா, உரிச்ச தேங்காய் எடுத்து தலையை வந்து ஒரு 9 முறை சுத்தணும். 9 முறை சுத்திக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 108 தடவை சொல்லணும். ஓம் சிதம்பரனே முக்கண்ணனே முகுந்தநாதா ஊரேதான் சோலை புரிநூலா பூபா உத்தமரே சடை நிறைந்த மொட்டை மன்னா பேரேதான் திருஷ்டிக்கு முதன்மை மைந்தா பேரான சிரசு உடைய முகம் கொண்டோனே வா வா வா. கோபுரத்து ராசருக்கு உகந்த சீசா கண்டாலும் வீடு கார் கார் தேவநாதர் காசினியில் விருட்சமென்ற சோலை மாரியன் தொண்டு மிக செய்து மல்லோ கால் நீர் கொண்டோன் தேராமல் சிரசதனில் லாபமீவோன் பண்டிதர்கள் சித்தர் முனிநாதர் தாமும் பாரினிலே தாத்பரியம் பகழுவாரே. இந்த 108 தடவை சொல்லிக்கிட்டு இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். சொல்லிக்கிட்டு ஏதாவது 3 முக்கு ரோடு இருக்கு இல்லையா, முச்சந்தி, இந்த முச்சந்தியில போய் உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். வந்துட்டு சொன்னா அன்னையில இருந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும், தடைகள்லாம் நீங்கி ஒரு நல்ல விதமான வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும், வியாபாரங்கள் செழிக்கும், ஏதாவது நோய் நொடிகள் இருந்ததுன்னா அது உடனே குணமாகும். இது ஒரு நல்ல முறை. இப்படிதான் தேங்காயை வந்து மந்திரிப்பாங்க. இது ஒரு சிறப்பான முறை, இதை பயன்படுத்துங்க. இது வந்து பண்ணக்கூடியது அமாவாசை அல்லனா பௌர்ணமி நாட்கள்ல தான் பண்ணணும். மற்ற நாட்கள்ல பண்ணுனா சிறப்பா இருக்காது. அதனால இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.